பரிசுத்த வேதாகமம் வெல்கம் டு ஜீசஸ் வித் அஸ் சேனல் கடவுளுடைய வார்த்தையை முழுமையாக புரிந்து கொள்ள தயவு செய்து காணொலியை தவிர்க்காமல் முழுமையாகப் பாருங்கள் பயப்படாதே என்று கூறிய இயேசு நான் உங்களுடன் இருக்கிறேன் நன்றி தந்தையே நாங்கள் உமது பெயரை நம்புகிறோம் எங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம் எங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் கடவுள் நீங்கள் கடவுளே எங்கள் துக்கங்கள் கஷ்டங்கள் நோய்கள் வேதனைகள் நாங்கள் ஏமாற்றம் அடைந்தால் அனைத்தையும் உமக்கே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுவதன் மூலம் முடியாத காரியங்களை செய்யும் வல்லமை ஜபத்திற்கு உண்டு நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருகிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு தெரிந்தவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் அதிகாரம் ஐந்து பின்பு மோசையும் ஆரோனும் பார்வனிடத்தில் போய் இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தர் மனாந்திரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போகவிட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார்கள் அதற்கு பார்வோன் நான் இஸ்ரேவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தை கேட்கிறதற்கு அவர் யார் நான் கர்த்தரை அறியேன் நான் இஸ்ரேவேலை போக விடுவதில்லை என்றான் அப்பொழுது அவர்கள் எபிரேயருடைய தேவன் எங்களை சந்தித்தார் நாங்கள் வனாந்திரத்தில் மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி போகவிட வேண்டும் போகாதிருந்தால் அவர் கொள்ளை நோயும் பட்டயமும் எங்கள் மேல் வரப்பண்ணுவார் என்றார்கள் எகிப்தின் ராஜா அவர்களை நோக்கி மோசையும் ஆரோனுமாகிய நீங்கள் ஜனங்களை தங்கள் வேலைகளை விட்டு களைய பண்ணுகிறது என்ன உங்கள் சுமைகளை போங்கள் என்றான் பின்னும் பாரோன் இதோ தேசத்தில் ஜனங்கள் மிகுதியாயிருக்கிறார்கள் அவர்கள் சுமை சுமக்கிறதை விட்டு ஓய்ந்திருக்கிறபடி செய்கிறீர்களே என்றான் அன்றியும் அந்நாளிலே பார்வோன் ஜனங்களின் ஆலோட்டிகளையும் அவர்கள் தலைவரை நோக்கி செங்கல் வேலைக்கு நீங்கள் முன்போல இனி ஜனங்களுக்கு வைக்கோல் கொடுக்க வேண்டாம் அவர்கள் தாங்களே போய் தங்களுக்கு வைக்கோல் சேர்க்கட்டும் அவர்கள் முன் செய்து கொடுத்த கணக்கின்படியே செங்கல் செய்யும்படி சொல்லுங்கள் அதிலே நீங்கள் ஒன்றும் குறைக்க வேண்டாம் அவர்கள் சோம்பலாயிருக்கிறார்கள் அதனால் நாங்கள் போய் எங்கள் தேவனுக்கு பலியிடுவோம் என்று கூக்குரலிடுகிறார்கள் அந்த மனிதர் மேல் முன்னிலும் அதிக வேலையை சுமத்துங்கள் அதில் அவர்கள் கஷ்டப்படட்டும் வீண் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவிக் கொடுக்க விடாதிருங்கள் என்று கட்டளையிட்டான் அப்பொழுது ஜனங்களின் ஆலோட்டிகளும் அவர்கள் தலைவர்களும் புறப்பட்டு போய் ஜனங்களை நோக்கி உங்களுக்கு வைக்கோல் கொடுப்பதில்லை நீங்களே போய் உங்களுக்கு அகப்படுகிற இடங்களில் வைக்கோல் சம்பாதியுங்கள் ஆனாலும் உங்கள் வேலையில் ஒன்றும் குறைக்கப்படுவதில்லை என்று பார்வோன் சொல்லுகிறார் என்றார்கள் அப்பொழுது வைகோலுக்கு பதிலாக தாளடிகளை சேர்க்கும்படி ஜனங்கள் எகிப்து தேசம் எங்கும் சிதறிப்போனார்கள் ஆலோட்டிகள் அவர்களை நோக்கி வைக்கோலில் இருந்த நாளில் செய்தபடியே உங்கள் வேலைகளை ஒவ்வொரு நாளிலும் செய்து முடியுங்கள் என்று சொல்லி அவர்களை துரிதப்படுத்தினார்கள் பார்வோனுடைய ஆலோட்டிகள் இஸ்ரேவேல் புத்திரர் மேல் வைத்த அவர்களுடைய தலைவர்களை நோக்கி செங்கல் வேலையில் நீங்கள் முன் செய்தது போல நேற்றும் இன்றும் ஏன் செய்யவில்லை என்று கேட்டு அவர்களை அடித்தார்கள் அப்பொழுது இஸ்ரேல் புத்திரரின் தலைவர் பாரூனிடத்தில் போய் சத்தமிட்டு உமது அடியாருக்கு நீர் இப்படி செய்கிறது என்ன உமது அடியாருக்கு வைக்கோல் கொடாதிருந்தும் செங்கல் அறுத்து தீர வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லுகிறார்கள் உம்முடைய ஜனங்களிடத்தில் குற்றம் இருக்க உமது அடியாராகிய நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்றார்கள் அதற்கு அவன் நீங்கள் சோம்பலாய் இருக்கிறீர்கள் சோம்பலாய் இருக்கிறீர்கள் அதனால்தான் போக வேண்டும் கர்த்தருக்கு பலியிட வேண்டும் என்கிறீர்கள் போய் வேலை செய்யுங்கள் உங்களுக்கு வைக்கோல் கொடுக்கப்படுவதில்லை ஆனாலும் கணக்கின்படியே நீங்கள் செங்கலை ஒப்புவிக்க வேண்டும் என்றான் நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் அறுத்து தீர வேண்டிய செங்கலிலே ஒன்றும் குறைக்கப்படாது என்று சொல்லப்பட்டதினாலே இஸ்ரேல் புத்திரரின் தலைவர் தங்களுக்கு இக்கட்டு வந்தது என்று கண்டார்கள் அவர்கள் பாரோனுடைய சமூகத்தை விட்டு புறப்படுகையில் வழியில் நின்ற மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிர்ப்பட்டு அவர்களை நோக்கி நீங்கள் பாரோனின் கண்களுக்கு முன்பாகவும் அவருடைய ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையிலே பட்டயத்தை கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயம் தீர்க்க கடவர் என்றார்கள் அப்பொழுது மோசே கர்த்தரிடத்தில் திரும்பி போய் ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு தீங்கு வரப்பண்ணினதென்ன ஏன் என்னை அனுப்பினீர் நான் உமது நாமத்தை கொண்டு பேசும்படி பார்வோனிடத்தில் பிரவேசித்தது முதல் அவன் இந்த ஜனங்களை உபத்திரவப்படுத்துகிறான் நீர் உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே என்றான் யாத்திராகமம் அதிகாரம் ஆறு அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய் பலத்த கையை கண்டு அவர்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார் மேலும் தேவன் மோசையை நோக்கி நான் எகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன் ஆனாலும் எகோவா என்னும் என் நாமத்தினால்தான் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை அவர்கள் பரதேசிகளாய் தங்கின தேசமாகிய கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோடு என் உடன்படிக்கையும் ஏற்படுத்தியிருக்கிறேன் எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரேவேல் புத்திரரின் பெருமூச்சை நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன் ஆதலால் இஸ்ரேவேல் புத்திரரை நோக்கி நானே கர்த்தர் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்துக் கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன் உங்கள் மேல் எகிப்திய சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போய் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் நான் கர்த்தர் என்று அவர்களுக்கு சொல் என்றார் இந்த பிரகாரமாக மோசே இஸ்ரேவேல் புத்திரருக்கு சொன்னான் அவர்களோ மனமடிவினாலும் கொடுமையான வேலையினாலும் மோசைக்கு செவி கொடாமற் போனார்கள் பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்தில் போய் அவன் தன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரரை போகவிடும்படி அவனுடைய பேசு என்றார் மோசை கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று இஸ்ரேவேல் புத்திரரே எனக்கு செவி கொடுக்கவில்லை பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் நான் விருத்த சேதனம் இல்லாத உதடுகள் உள்ளவன் என்றான் கர்த்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி இஸ்ரேவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்துக் கொண்டு போகும்படிக்கு அவர்களை இஸ்ரேவேல் புத்திரரிடத்துக்கும் எகிப்தின் ராஜாவாகிய பாரோனிடத்துக்கும் கட்டளை கொடுத்து அனுப்பினார் அவர்களுடைய பிதாக்கள் வீட்டாரின் தலைவர் யார் என்றால் இஸ்ரவேலுக்கு முதல் பிறந்தவனாகிய ரூபனுடைய குமாரர் ஆனோக்கு பல்லு எஸ்ரோன் கர்மி இவர்கள் ரூமனுடைய வம்சங்களின் தலைவர் சிமியோனின் குமாரர் எமுவேல் யாமின் ஓஹாத் யாகின் சோஹார் ஸ்திரீயின் குமாரனாகிய சவுல் சிமியோனுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே உற்பத்தி கிரமப்படி பிறந்த லேவியின் குமாரருடைய நாமங்களாவன கெர்சோன் கோஹாத் மெராரி என்பவைகள் லேவி நூற்று முப்பத்தேழு வருஷம் உயிரோடு இருந்தான் அவரவர் வம்சங்களின்படி பிறந்த கெர்சோனின் குமாரர் லிப்னி சிமேயி என்பவர்கள் கோஹாத்தின் குமாரர் அம்ராம் இத்சேயார் எப்ரோன் ஊசியேல் என்பவர்கள் கோஹாத் நூற்று முப்பத்து மூன்று வருஷம் உயிரோடு இருந்தான் மெராரியின் குமாரர் மகேலி மூசி என்பவர்கள் அவரவர் சந்ததியின்படி லேவியினுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே அம்ராம் தன் அத்தையாகிய யோகே பேத்தை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு ஆரோனையும் மோசையையும் பெற்றாள் அம்ராம் நூற்று முப்பத்தேழு வருஷம் உயிரோடு இருந்தான் இத்சேயாரின் குமாரர் கோராகு நெப்பேக் சித்திரி என்பவர்கள் ஊசியேலின் குமாரர் மீசவேல் எல்சாபான் சித்திரி என்பவர்கள் ஆரோன் அம்மினதாபின் குமாரத்தையும் நகசோனின் சகோதரியமாகிய எலிசபாலை விவாகம் பண்ணினான் இவள் அவனுக்கு நாதாபையும் அபியூவையும் இலையாசாரையும் இத்தாமாரையும் பெற்றாள் கோராகின் குமாரர் ஆசீர் எல்கானா அபியசாப் என்பவர்கள் கோராகியரின் வம்சத் தலைவர் இவர்களே ஆரோனின் குமாரனாயிய இலையாசார் பூத்தியலுடைய குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு பிணை காசை பெற்றால் அவரவர் வம்சங்களின்படி லேவியருடைய பிதாக்களாகிய தலைவர் இவர்களே இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு போவதற்கு கர்த்தரால் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசையும் இவர்களே இஸ்ரேல் புத்திரரை எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு எகிப்தின் ராஜாவாகிய பாரோனோடே பேசின மோசையும் ஆரோனும் இவர்களே கர்த்தர் எகிப்து தேசத்திலே மோசையோட பேசின நாளில் கர்த்தர் மோசையை நோக்கி நானே கர்த்தர் நான் உன்னோட எல்லாம் நீ எகிப்து ராஜாவாகிய பார்வோனுக்கு சொல் என்று சொன்னபோது மோசே கர்த்துடைய சன்னிதானத்தில் நான் விருத்த சேதனம் இல்லாத உதடுகள் உள்ளவன் பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் என்றான்